வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா desiya thalaivar. desiya thalaivar வந்து திரையரங்கில் வந்து வெற்றிகரமாக வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இது வரலாற்று சாதனையாக வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து படிச்சுக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் வந்து ஒரு வரலாறை வந்து படம் எடுத்துச்சுன்னா அந்த படம் வந்து கொஞ்ச நாள் தான் ஓடும், அடுத்து வந்து காற்று வாங்கிரும். ஆனால் இந்த படம் வந்து இன்ன வரைக்கும் வந்து டிக்கெட்டும் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லாக வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. பல தியேட்டரில் வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முயற்சி வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து சில சூழ்ச்சி காரணமாக வந்து பல தியேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ண விடாமல் வந்து இந்த மக்கள் மத்தியில் வந்து ரொம்பவும் வந்து ஒரு வருத்தத்தை வந்து அதிகமாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து எண்டு வரைக்கும் வந்து இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு தேவராகவே வந்து தத்ரூபமாக வந்து ஜேஎம் பஷீர் வந்து சூப்பரான சிறப்பு தோற்றத்தில் வந்து நடிச்சிருக்கிறாரு. ஒரு சில படங்கள் வந்து வெளியில் விடணும்னா அந்த படங்கள் வந்து அடுத்த ஜாதியோ மதத்தையோ வந்து புண்படுத்துகிற மாதிரி வந்து தான் பல படங்கள் வந்து எடுப்பாங்க. அப்பேற்பட்ட படங்களை வந்து பேன் இந்திய படமாக வந்து விட்டு அந்த படங்கள் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கே வந்து பல கோடி ரூபாய் வந்து செலவு செலவு பண்ணுவாங்க. ஆனால் வரலாற்றை வந்து தேவரையா வந்து எப்படி வந்து வாழ்ந்தார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எப்படி வாழ்ந்தார், அவர் வந்து அடுத்த மதத்தை வந்து புண்படுத்தாமல் அந்த அளவுக்கு வந்து தத்ரூபமாக அவ்வளோ அருமையாக வந்து நடிச்சிருக்கிறாரு. இந்த படங்களை வந்து எதிர்ப்பு வந்து அதிகமாக வந்து இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்ததுலேருந்தே வந்து பல போராட்டங்கள், பல சண்டைகள், சச்சரை சர்ச்சைகள் இந்த இன்று பல பல இது வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இன்ன வரைக்கும் வந்து இந்த படம் வந்து வெற்றி நட போட காரணமே வந்து இந்த சர்ச்சைக்குள்ள பதிவு தான் சொல்ல முடியும். ஒரு படங்க வந்து நல்லா இருக்குன்னா அந்த படத்தை வந்து எப்பேற்பட்ட இதுனாலும் எப்பேற்பட்ட எதிர்ப்பு வந்தால் கூட அந்த படம் வந்து நல்லா வந்து ஓடிடும். அப்படி ஓடின படம் தான் இந்த desiya thalaivar படம். இதில் வந்து இசைஞானி இளையராஜா வந்து பாடல் வந்து கொடுத்துருக்காரு. எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் அந்த இசைஞானி இளையராஜாவை வந்து ஒரு பாடல் கொடுத்தா அந்த படத்துக்கே வந்து ஒரு தரமான ஒரு படம்ன்ட்டு நம்ம வந்து அதிலே வந்து கண்காணிச்சுக்கலாம். அப்பேற்பட்ட படத்துக்கு தான் வந்து இளையராஜா வந்து இசையை வந்து கொடுப்பாரு. அதே போல் வந்து தான் நம்ம படைத்தலைவன் படம் வந்துச்சுல, அதுலேயும் வந்து இப்படி தான் பல போராட்டங்கள் பல சூழ்ச்சிகள்லாம் வந்து பண்ணி பார்த்தாங்க. கேப்டன் எப்படிப்பட்ட மனுஷன், அப்பேற்பட்ட மனுஷனுக்கேயோட மகனுக்கே இப்படிப்பட்ட நிலைமைனா நம்ம சாதாரணமாக இந்த மாதிரி வந்து படம் எடுக்கிறவங்க படம் வந்து இருக்கிற டேரக்டர்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்னு ஒன்று தெரில. அந்தளவுக்கு வந்து என்னென்னமோ வந்து பண்ணி பார்க்குறாங்க. அதேமாரி படைத்தலைவன் படம் வந்து இன்ன வரைக்கும் வந்து வெற்றி நட போட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம ஜெயம் பஷீர் நடித்த இளையராஜா, அப்புறம் ராதாரவி, சந்திரசேகர் மற்றும் பல பிரபலங்கள்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. அதனாலே வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தரமான வந்து வெற்றியை வந்து அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்ன வரைக்கும் வந்து இந்த படத்தை வந்து இது வரைக்கும் வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி வந்து வசூல் சாதனை வந்து படைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ சாதாரண நாளாக வந்து கடைசியில் வந்து ஒரு கோடியை வந்து இருபத்தஞ்சு லட்சம் வந்து வசூல் சாதனை படைச்சது. இப்போ சாதாரண நாளாக வந்து அடுத்து வந்து ரெண்டு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் வந்து படைச்சது. அப்புறம் வந்து இன்ன வரைக்கும் வந்து ஒரு வாரம் வந்து ஆக போகுது. இப்போ வரைக்கும் வந்து பல தே சில தேட்டரில் தான் வந்து இப்போ வந்து விடுறாங்க. ஏன்னா ரொம்ப தேட்டரில் வந்து விடுறதுக்கே வந்து பயப்படுறாங்க. ஏன்னா அந்த படம் வந்து நல்லா ஓடிருமோ, வரலாறு சாதனை படைச்சிருமோ அப்படின்ட்டு வந்து ரொம்ப பயப்படுறாங்க. அதனாலே வந்து ஒரு சில தேட்டரில் தான் வந்து கிடைக்குது. ரசிகர்கள் வந்து அதனாலே வந்து எங்கே தேட்டரு கிடைக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து சர்ச்சைக்குரிய சர்ச்சு பண்ணுற மாதிரி தேடுற மாதிரி ரொம்ப வந்து அமைஞ்சிருக்குது. இந்த படம் வந்து இப்போ வரைக்கும் வந்து மூன்று கோடி வரைக்கும் வந்து வசூல் சாதனை படைச்சிருக்குது. சாதாரண படங்கள்லாம் வந்து இந்த ஒரு ரொம்ப தேட்டரை ரிலீஸ் பண்ணாலே வந்து அந்த படம் வந்து எடுத்தோடனேயுமே வந்து நூறு கோடி இரநூறு கோடின்னு சொல்லிட்டு பேனிந்திய படம் வந்து சும்மா போவாங்க. ஆனால் அந்த படம் வந்து சில தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணி கூட இன்ன வரைக்கும் வந்து கொஞ்சம் கூட வசூல் வந்து குறையாமல் ஒரு மூணு கோடி மேலே வந்து சாதனை படைக்கணும். இது எப்பேற்பட்ட படம்னு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். அப்புறம் வந்து மெயினாக என்னென்னா, இதை வந்து ஊமை விழிகள் படத்தை இயக்கிய Aravindh தான் வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த Aravindh வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குனர். அந்த ஒவ்வொரு படத்தையும் வந்து ரசித்து ரசித்து அந்தளவுக்கு வந்து எடுப்பார். இந்த ஊமை விழிகள் படத்தில் விஜயகாந்த், கார்த்திக், அந்த சந்திரசேகர், அருண் பாண்டியன் இப்படி வந்துட்டு அதில் உள்ள சாங்லேருந்து பாட்டிலேருந்து அப்புறம் அந்த ஒரு கிழவி வந்து பார்க்குற பார்வையே, இப்போ உள்ள படங்கள்லாம் என்ன படம், பேய் படம், அப்போ உள்ள அந்த கிழவியே வந்து அந்தளவுக்கு வந்து பயமுறுத்துகிற அளவுக்கு இருக்கும். அப்புறம் அந்த இருட்டில் வந்து சந்திர அவர் சந்திர இவர் இருக்கார்ல சந்திரசேகர், அவர் ரவிச்சந்திரன் இருட்டிலே வந்து ரவிச்சந்திரன் வந்து அந்த குதிரையில் வர்றதே பார்க்கவே அந்தளவுக்கு நமக்கு பயமாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் பேய்கள்லாம் கிடையாது, அந்த பார்வையே வந்து மிரட்டுற அளவுக்கு எடுத்திருக்காங்கன்னா அப்புறம் எப்பேற்பட்ட இயக்குனராக இருப்பார் அவர். அப்பேற்பட்ட இயக்குனர் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. நீங்கள் கண்டிப்பாக அனைவருமே வந்து இந்த தேசிய தலைவரை வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள், சிறப்பாகவும் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொன்றும் வந்து அடுத்த சமூகத்தை வந்து கொச்சப்படுத்தாமல் நல்லா கருத்தாக எல்லாருமே ஒன்று, எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக வந்து ஒவ்வொரு கான்செப்டும் வந்து அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து தேசிய தலைவரோட அப்டேட் வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.